டான்ஸ் ஆடியாச்சா? டான்ஸ் ஆடலையா?
அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். நம்ம வந்து இன்றைக்கி ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டம் பகுத்தம்பாளையம் கிராமம் அப்படிங்கிற கிராமத்தில் திரு நாகராஜ் சார் ஃபீல்டுக்கு வந்திருக்கிறோம். இன்றைக்கி ஒரு நல்ல நாள், அதாவது அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி. இந்த காந்தி ஜெயந்தி நாளில் வந்து நம்ம நாகராஜ் சார் வந்து விவசாயியை சந்திக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷப்படுறோம். அதாவது வந்து இந்த நாட்டினுடைய முதுகெலும்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா விவசாயிகள். இந்த விவசாயிக்கு ஒரு நண்பனாக இருக்கக்கூடிய ஒருவன், அந்த ஒருவனை பற்றி இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிறோம். அந்த ஒருவன் இருக்கும்போது அந்த விவசாயி கிடைக்கக்கூடிய பயன்கள் என்ன அப்படின்னு சொல்லி இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நாகராஜ் சார் வந்து தொடர்ந்து நம்ம டாக்டர் சாயில் வந்து எவ்வளோ வருஷமாக யூஸ் பண்ணிட்டு இருக்காரு?
இப்போ வந்து 6 மாதமாக கொடுக்குறோம்.
6 மாதமாக வந்து டாக்டர் சாயில் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவர் அடைந்த பயன்கள் என்ன, டாக்டர் சாயில் மூலியமாக அவர் அடைந்த பயன் வந்து நாட்டுக்கு எந்த அளவுக்கு நன்மை கொடுக்குது அப்படிங்கிறது வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரி, இப்போ நீங்கள் வந்து டாக்டர் சாயில் யூஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்.
யூஸ் பண்ணும்போது யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, யூஸ் பண்ணுறதுக்கு அப்புறம் உங்களுக்கு என்னென்ன பயன்பாடு வந்துச்சு அதை சொல்லுங்கள்.
இல்லை, யூஸ் பண்ணாதுக்கு முன்னே இந்த செடியெல்லாம் அழித்து ஓட்டிடலாங்கிற இதில் இருந்தேங்க.
ஓகே ஓகே.
இந்த மாதிரி செடியே இல்லை, பூரா வறண்டு தழவே இல்லாமல் இருந்தது, வெறும் கட்டை தான் இருந்தது.
ஓ சரி சார். Okay okay
அதுக்கப்புறம் இந்த டாக்டர் சாயில் கேட்டு கேள்விப்பட்டு கொடுத்ததுலேருந்து செடி வருங்க இப்போ நல்லா இருக்குது, நல்லா பூ வருது.
okay sir.
அதுபோக மண்புழு நிறைய உருவாகுது.
உருவாகுது.
எத்தனை மண்புழு இருக்குதுங்க?
எத்தனை மண்புழு சார்? என்ன 43 ஒரு செடியில்.
43 ஒரு செடி, ஒரு செடியில்.
இப்போ எடுத்தது தானே இது? இப்போ உங்கள் கண்ணு முன்னாடி எடுத்தது.
ஆமாம், இப்போ எடுத்தது.
ஓகே ஓகே சார்.
அம்மா, நம்ம இந்த செடிக்கு டாக்டர் சாயில் கொடுத்து 6 மாதம் ஆச்சு. 6 மாதத்துக்கு முன்னாடி டாக்டர் சாயில் வந்து இங்கே ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்ம செடியின் வளர்ச்சி எப்படி இருந்ததும்மா?
செடி வந்து நாங்கள் வந்து ஓட்டுற மாதிரி ஆகி போச்சுங்க.
பிடிச்சிக்கணும் கையில். எப்படி இருந்தது?
செடி நாங்கள் வந்து செடி வந்து தோண்டுற மாதிரி ஆகி போச்சுங்க.
ம்
செடியெல்லாம் நாங்கள் ஓட்டியே விட்டுறலாம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டோங்க.
ம் ம்
அப்புறம் இந்த 6 மாதம் மருந்து ஊற்றுனங்காட்டி நல்லா செடி தழை எடுக்குதுங்க, பூ நல்லா வருது.
ம் ம்.
அப்புறம் மண்புழு ஒரு செடிக்கு 42 புழு இருக்குது.
ஓ, ஒரு செடியில், ஒரு செடியில்.
ஒரு செடியில்
Okay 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 okay.
மண் வளம் நல்லா இருக்குது. இப்போ செடி வேறு நல்லா இருக்குது.
மண் வளம் நல்லா இருக்குதுங்க, நல்லா கெல்த்தியாக வருதுங்க செடி.
இவ்வளோ ஹைட்டெல்லாம் வராமல் இருந்தது, ரொம்ப இதாக இருந்தது.
வராமல் இருந்தது. நீங்கள் வந்து செடியை ஓட்டிடலான் இருந்தீங்க.
ஆமாம், அழிச்சிடலாங்க,
ஆமாங்க, முடிவே எடுத்துட்டோங்க.
இப்போ டாக்டர் சாயில் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு விவசாயியா டாக்டர் சாயில் வந்து ஒரு ஓட்டிடலாங்கிற செடியை வச்சு விவசாயம் பண்ணலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு உங்களை கொண்டு வந்திருக்குதா?
ஆமாம் அப்படின்னு. ஆமாம், கண்டிப்பாக வந்துருக்கு.
கண்டிப்பாக கொண்டு வந்துருக்குதுங்க.
கண்டிப்பாக எல்லோரும்
பூ வருது,
கண்டிப்பாக கொண்டு வந்திருக்கு.
எல்லாமே செய்யணும்.
நல்லா கெல்த்தியாக இருக்குது.
காட்டுங்க சார். நல்லா இருக்குமாம்மா?
பூ வந்து நல்லா கெல்த்தியாக இருக்குதுங்க, எந்த பிரச்சனையும் இல்லை.
ம் ம். ஒரு ஓட்டிடலாங்கிற ஒரு கண்டிஷன் இருந்தது.
எது கெமிக்கலும் மருந்து அடிக்காமல் இந்த அளவுக்கு இருக்குது.
இந்த அளவுக்கு இருக்குதுங்க.
பூ
என்னங்க சார்?
மருந்தே அடிக்கல,
மேலையெல்லாம் அடிக்கிறது இல்லை,
மேலே
மருந்து அடிக்கிறது இல்லையா?
அடிக்கலை.
முதல்ல அடிச்சுட்டு வந்தீங்களா?
முதல்ல அடிச்சுட்டு தான் இருந்தேன் கெமிக்கல்.
புழு விழு வந்துச்சுன்னா மருந்து அடிப்பீங்க.
ஆமாம், இப்போ அடிக்கவே இல்லை.
இப்போ
இப்போ 3 மாதம் ஆச்சு அடிச்சு.
மருந்து அடிச்சு. அதாவது விவசாயிகள் எல்லாருக்கும் இது வந்து குறிப்பிட வேண்டிய பாயிண்ட்ஸ் என்னென்னா, ஒரு விவசாயிக்கு அந்த மண்ணினுடைய வளத்தை பெருக்கக்கூடிய இந்த உயிரியல் தன்மையான இந்த மண்புழு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செடியில் 43 மண்புழு ஒரு செடியில் இருந்தது.
ஆமாம்.
இப்போ இந்த உயிரியல் தன்மை வந்து என்னென்ன வேலை செஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தது பௌதிக தன்மையான அந்த வேரினுடைய அம்மா வேறு மற்றும் ஜல்லி வேரை வந்து ஆரோக்கியமாக வச்சு, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரசாயன தன்மையில் இருக்கக்கூடிய pH, EC, OC இந்த 3 நிலைகளையும் இருக்கக்கூடிய குறைபாடுகள் மற்றும் சமநிலையை வந்து சரி செஞ்சு விவசாயிக்கு வந்து ஓட்டிடலாம் அப்படிங்கிற நிலைமையில் இருந்த செடியை வந்து இன்னைக்கு அதுலேருந்து பூக்களை மருந்து அடிக்காமல் எடுக்க வச்சு ஒரு விவசாயியை வளப்படுத்தி இந்த டாக்டர் சாயில் வந்து தன்னுடைய திறமையை வந்து நிரூபிச்சிருக்குது. அதாவது விவசாயி வந்து எந்த நிலைமையில இருந்தாலும் அந்த இடத்துல டாக்டர் சாயில் வந்து பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா நம்ம நாகராஜ் சார் மாதிரி ஒரு ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய ஒரு விவசாயி வந்து ஒரு இந்த விவசாயத்தை விட்டு வெளியே போயிடலாம் அப்படிங்கிற நிலைமையில் இருக்கக்கூடிய ஒரு விவசாயிகிட்ட நம்ம டாக்டர் சாயில் வந்து இனிமேல் இந்த செடியை வச்சு நாம் வாழலாம், நம்ம வாழ்க்கையை நடத்தலாம் அப்படிங்கிறது வந்து டாக்டர் சாயில் பண்ணி கொடுத்துருது. ஏங்க சார், உண்மையா பொய்யா?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக அது உண்மைதான்.
ஓகே, மற்ற விவசாயி வந்து யூஸ் பண்ணலாங்களா?
கண்டிப்பாக யூஸ் பண்ணால் நல்ல பயன்.
என்னடையில உங்கள் கருத்து சொல்லுங்கள்.
ஆமாம், என்ன சொல்ல விரும்புவீங்க?
மண் வளம் நல்லா இருக்குது.
ம்.
அப்புறம் அந்த செடி தழையில்லைங்களா, அது வேணால் எடுத்து காமிச்சிருங்க.
ஓ, இப்போ புதுசாக தழைஞ்சிருக்குது, அது ஃபோக்கஸ்
அது தழையாமே இருந்ததுங்க. ஆமாம்,
அந்த செடி புதுசாக தழைஞ்சிருக்குங்க.
பண்ணிடுங்க. நீங்கள் போயிருங்க, அங்கே போயிரு. நீங்கள் போக வேண்டாம், இங்கே இருங்க. அவர்
அந்த சின்ன அது
ஓ, டாக்டர் சாயில் கொடுத்ததுக்கப்புறமும் தளர்ந்துருச்சு.
இப்போ அந்த செடி வந்து சாகராப்ப ஆகி போச்சு.
காஞ்சி தானே இருந்தது.
இப்போ தழைஞ்சிருச்சு.
அது இப்போ வந்து தழைஞ்சிருச்சு, தழைஞ்சு அறுத்து வச்சுருக்குது.
இப்போ நல்லா இருக்கிற செடியெல்லாம் மருந்து அடிச்சுட்டு இருந்தீங்க. இப்போ மருந்து அடிக்கிறீங்களா?
இப்போ அடிக்கிறது இல்லைங்க மருந்து.
மருந்து அடிக்காமே இப்போ வந்து பூ வந்துட்டு இருக்குது நம்மளுக்கு.
பூ வந்துட்டு இருக்குதுங்க.
அந்த மருந்து பணம் நம்மளுக்கு மிச்சம்.
மிச்சங்க
ஓகே, பூ குவாலிட்டியாக இருக்கிறதுனால 10 ரூபா 5 ரூபா எச்சு போகுது, அதில் லாபம்.
வச்சு போகுது. ஆமாம், லாபம்.
அப்போ டாக்டர் சாயில் வந்து ஒரு விவசாயி முதுகெலும்புன்னு சொல்கிறான், நாட்டுக்கு முதுகெலும்பு விவசாயி. அந்த முதுகெலும்பை நேர் பண்ணியிருக்கிறான்,
நேர் பண்ணிக்கிறீங்க கண்டிப்பாக தான்.
ஆமாம், கண்டிப்பாக.
நாட்டினுடைய முதுகெலும்பை
ஆ,
நேர்
நேர் பண்ணியிருக்கிறான்.
நேர் பண்ணிக்கிறீங்க.
யார் பண்ணுறது?
நீங்கள் தான்
நாங்கள்ல, அது
டாக்டர் சார், டாக்டர்.
டாக்டர் சைடு.
Doctor soil.
ஆ,
நாட்டினுடைய முதுகெலும்பு ஸ்ட்ரென்த் பண்ணுற சக்தி யாருக்கிட்ட இருக்குது?
மருந்து கட்ட டாக்டர் சைடு மருந்து.
எந்த மருந்து கிட்டங்க? டாக்டர் சாயில் கிட்ட. எனவே விவசாயிகளே, ஒரு நாட்டினுடைய முதுகெலும்பாக இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு குறைவான நிலத்தை வச்சு விவசாயம் பண்ணுற இந்த விவசாயி வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு இந்த காட்டை அழிச்சிடலாம் அப்படிங்கிற நிலைமையில் இருந்த விவசாயிக்கு வந்து இன்னைக்கு அந்த காட்டை வச்சு விவசாயம் பண்ணி நம்ம வாழலாம் அப்படிங்கிற ஒரு உயர்வான ஒரு நோக்கத்தை வந்து நம்ம இன்னைக்கு நிறைவேற்றி கொடுத்துருக்குறோம். எனவே விவசாயிகள் அனைவரும் இந்த மூன்று தன்மைகள் டாக்டர் சாயில் சொல்லக்கூடிய உயிரியல், பௌதிக மற்றும் ரசாயன தன்மையை வந்து சரிப்படுத்தி நீங்கள் விவசாயம் பண்ணும்போது பூச்சி தாக்குதல், அழுகல் மற்றும் அனைத்து குறைபாடுகளையும் வந்து அதாவது அழிக்கிற நிலையில் இருக்கிற செடியை கூட உயிர்ப்பித்து மறுபடியும் அந்த செடிக்கு பலன் வந்து விவசாயிக்கு சேர அளவுக்கு பண்ணியிருக்குதுன்னா டாக்டர் சாயிலோட பவர் வந்து விவசாயி சொன்னது கேட்டீங்க. அதனால் டாக்டர் சாயில் சொல்லக்கூடிய ஆலோசனை பிரகாரம் நீங்கள் செய்யும்போது அந்த விவசாயத்தில் நீங்கள் வந்து அதிகப்படியான லாபத்தை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லிக்கிறோம். அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம்.
Thank you sir.